தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். அன்பான வானக தந்தையே, எம் இறைவா, இதோ இந்த அருமையான மாலை வேளைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். காலை கண் விழித்தது முதல் இந்த நிமிடம் வரை நீரே எங்களோடு கூட வாசம் செய்து எங்களை வழிநடத்தியமைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். உமது அன்புக்கும் பேர் இரக்கத்திற்கும் நாங்கள் நன்றி கூறுகின்றோம். உமது அருளாலும் கிருபையாலும் எங்களை நிரப்பி பாதுகாத்து பராமரித்து உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் தந்து எங்களை வாழ வைத்தவரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள். ஓய்வு நாளாகிய இன்று ஆலயத்திற்கு சென்று உம்மை தரிசிக்கவும் உமது இறை வார்த்தைகளை கேட்கவும் அதன் பின்பு ஆன்ம உணவாகிய உமது திருவுடலையும் திரு இரத்தத்தையும் பெறும் ஆசீர்வாதத்தை தந்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். பேரிரக்கமே உருவான இறைவா, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களை ஆசீர்வதித்து தொடர்ந்து இந்த இரவிலே அயர்ந்து நாங்கள் உறங்கி எங்கள் ஆன்மா உம்மோடு இணைந்து விழித்திருந்து ஜெபித்து மீண்டும் புதிய வாழ்வையும் புதிய நாளையும் காணும் ஆசீர்வாதத்தை தந்தருளும் உம்மிடம் வேண்டுகின்றோம். இயேசுவே, நீரே எங்கள் எல்லாமுமாக இருந்து எங்களை எல்லா நிலையிலும் காத்திட உம்மை வேண்டுகின்றோம். தாய் போல, தாய் போல என்னை காக்கும் என் தெய்வமே, உன் துணையின்றி என் வாழ்வு வீணாகுமே. தாய் போல, தாய் போல என்னை காக்கும் என் தெய்வமே, உன் துணையின்றி என் வாழ்வு வீணாகுமே. நீ இல்லையே நான் இல்லையே, நீ இல்லையே நான் இல்லையே, உன் உறவில்லையே வாழ்வில்லையே. தாய் போல, தாய் போல என்னை காக்கும் என் தெய்வமே, உன் துணையின்றி என் வாழ்வு வீணாகுமே. தாய் என்னை மறந்தாலும் நீ என்னை பிரியாமல் உறவாலே என் வாழ்வை மகிழ்வாக்கினாய்.
தாய் என்னை மறந்தாலும் நீ என்னை பிரியாமல் உறவாலே என் வாழ்வை மகிழ்வாக்கினாய். அன்பானவா, அருளானவா, அன்பானவா, அருளானவா, துயர் நீக்கி துணையாக நீ வாருமே, துயர் நீக்கி துணையாக நீ வாருமே. உறவெல்லாம் வெறுத்தாலும் பரிதவித்து தவித்தாலும் உன் கண்ணில் என்னை வைத்து நீ காக்கின்றாய். உறவெல்லாம் வெறுத்தாலும் பரிதவித்து தவித்தாலும் உன் கண்ணில் என்னை வைத்து நீ காக்கின்றாய். ஒளியானவா, உயிரானவா, ஒளியானவா, உயிரானவா, உன் அன்பு நிலையாகும் வரம் வேண்டுமே, உன் அன்பு நிலையாகும் வரம் வேண்டுமே. தாய் போல, தாய் போல என்னை காக்கும் என் தெய்வமே, உன் துணையின்றி என் வாழ்வு வீணாகுமே. தூய யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு 14, இறை சொற்றொடர்கள் 21-25 முடிய. இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: என் கட்டளைகளை ஏற்று கடைபிடிப்பவர் என் மீது அன்பு கொண்டுள்ளார். என் மீது அன்பு கொள்பவர் மீது தந்தையும் அன்பு கொள்வார். நானும் அவர் மீது அன்பு கொண்டு அவருக்கு என்னை வெளிப்படுத்துவேன். யூதா இஸ்காரியோத்து யூதாசு அல்ல, மற்றவர் அவரிடம், ஆண்டவரே, நீர் உம்மை உலகிற்கு வெளிப்படுத்தாமல் எங்களுக்கு வெளிப்படுத்தப் போவதாக சொல்கிறீரே, ஏன் என்று கேட்டார். அதற்கு இயேசு பின்வருமாறு கூறினார்: என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிக்கொள்வோம். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இயேசுவே, நீர் எப்போதும் எங்களோடு கூட குடியிருந்து எங்களை எல்லா நிலையிலும் வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையில் எங்கள் அனைவருக்கும் நீர் தாமே நல்ல மரணத்தை அருளும்படியாகவும் அதற்கு தேவையான அருளை தூய சூசையப்பரிடம் நாங்கள் வேண்டிக் கொள்வதோடு, நாளைய தினம் புனித பீட்டர் செலஸ்டின் திருத்தந்தை நினைவு நாளை கொண்டாடுகின்றோம்.
உமது அருளும் ஆசீரும் இப்புனிதரை திருச்சபைக்கு தந்தமைக்கு நன்றியாகவும், தொடர்ந்து இந்த இரவு எவ்வித இயற்கை சீற்றங்களோ பாதிப்போ ஏற்படுத்தாமல் பாதுகாக்க புனித பத்திரிசியாரை நோக்கியும், நோய் நொடிகள் ஏற்படாமல் பாதுகாக்க புனித செபஸ்தியாரை நோக்கியும், எந்தவித விஷ ஜந்துகளும் விஷக்கடிகளும் எங்களை தாக்காமல் பாதுகாக்க புனித வனத்து அந்தோணியாரை நோக்கி வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. நித்திக்கும் மார்வைக்கும் நிறைந்த சிலுவை, நீச பிசாசை போற்றும் சிலுவை, புத்தியினாலே போற்றும் சிலுவை, பூரண படையை அடையும் சிலுவை, சிலுவை மரத்தில் தலையை வைத்து திருக்காயத்தின் உடலை வைத்து தந்திரமான காட்டிலே மந்திரம் சொல்லி மாதாவை உன் மடியில் படுக்கிறேன், இதுதான் என்னுடைய கல்லறை, நான் சாகுவது லட்சியம், சேசுவே என்னை லட்சியம். பிதாசுதன் பரிசுத்தாவின் பேராலே ஆமேன். அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும் எங்கள் சர்வேஸ்வரா, பிதாசுதன் பரிசுத்தாவின் பேராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அனைவருக்கும் இரவு வணக்கம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.